அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு அனைத்துமே வந்துட்டு என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு தான். இது கூட தெரியாது இவர் பதிவு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. என்ன அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டில் கீரை நான் வந்துட்டு இந்த மாதிரி பிளான்டன் பண்ணியிருக்கேன். அதில் கீரை கிடைக்குது, நான் சாப்பிட்றேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இந்த கீரை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா மல பிரச்சனை வராது, கண் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், விட்டமின் கண்டென்ட்லாம் நிறைய இருக்குன்னு நிறைய சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாம் வந்துட்டு இயற்கையாக நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா மருந்து கிருந்து இல்லாமல் இருந்தோம்னா இன்னும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நம்ம என்னென்ன கீரை நம்ம சேர்த்து போட்டு மொத்தமாகவே கடைஞ்சி அதுக்கு கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். என்னென்ன கீரை அப்படின்னு சொல்லிடுறேன். இங்க பாருங்க, இது வந்து பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. புளி வச்சு கடைவாங்க. கிராமங்களில் வயல்வெளியில் வளரக்கூடியது. இதை நம்ம பச்சையாகவே சாப்பிடலாம். இப்போ கூறு வச்சு விற்கிறாங்க. நல்ல குழகுழப்பு தன்மையோடு இருக்கும். நல்ல கீரை இது. அடுத்தது பாருங்க, பயிறு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதே ரெண்டு வெரைட்டி இருக்கும். அதாவது வயல்வெளியில் வளரக்கூடியது ஒன்று இருக்கும், விதை போட்டு வளரக்கூடியது இருக்கும். இங்கே பாருங்க, இது இயற்கையாகவே வந்துட்டு வளர்ந்து இருக்கு என்னோட இதில் ஜாடியில். இது வந்து இப்போ இந்த பருப்பு கீரை, பயிர் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இதுவும் லைட்டாக புளிப்பு சுவையாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சையாகவே சாப்பிடலாம். ஏன்னா இதில் வந்து பூச்சி மருந்தோ எதுவுமே நான் தெளிக்கவே இல்லை. இவ்வளோ அழகாக பசுமையாக இருக்கு பாருங்க. அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். இங்கே பாருங்க, கீரை வகையில பெருசா வரும். அதாவது சிறுகீரை பெருகீரைன்னு சொல்லுவாங்க, சிறுகீரை சொல்லுவாங்க, தண்டுக்கீரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு நல்ல கலராக இருக்கும். இதையுமே சாப்பிடலாம், கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அடுத்தது பாருங்க, இது வந்து தண்டு கீரை. இலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கு இல்லையா. இதையுமே நீங்கள் மொத்தமாக போட்டுமே கடைஞ்சி சாப்பிடலாம். தனித்தனியாக கட்டு இருபது ரூபான்னு வைக்கிறாங்களே, அப்படி நீங்கள் சாப்பிடலாம். நான் பச்சையாகவே சாப்பிடுவேன். என்னடா மாடு மாதிரி மெல்றாருலாம் சொல்லாதீங்க. எனக்கு வந்து எல்லா உணவுமே எடுத்துக்குவேன். நான்வெஜ் சாப்பிட மாட்டார் யோகா சார் அப்படிலாம் கிடையாது. எது இருந்தாலும் உணவுன்னு தெரிஞ்சுதுன்னா அதை நான் வந்து உள்ளே எடுத்துக்குவேன். ஆரோக்கியமாக இருக்கேன். அதுக்கேற்ற பயிற்சிலாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தேவைன்னா நான் சொல்லித்தரேன், தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா. இது சிறுகீரை. தண்டுக்கீரை பார்த்தாலே தண்டு பெருசு பெருசாக இருக்கும். இது சிறுகீரை, இதையும் சாப்பிடலாம். இங்கே இருக்கிறத சாப்பிட்றேன் பச்சையா. நீங்கள் வயலில் விற்கிறாங்க இல்லையா, வா எங்கேயாவது அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்றாதீங்க, கழுவிட்டு சாப்பிடுங்க. காரணம் என்னென்னா அது பூராவுமே பூச்சி மருந்து போடுவாங்க. சிறுகீரை மட்டும் கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அவ்வளோதான். மீதி எல்லாமே நல்லா இருக்கும். இன்னொன்று சொல்ல போனால் மறந்துடுங்க பாருங்க, வல்லாரி கீரை நம்மளுடைய மூளைக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஜாடியில் வச்சிருக்கும் பாருங்க, நிறைய இருக்கும்.
இதை நீங்கள் அழகாக சாப்பிடலாம், பச்சாவும் சாப்பிடலாம். இதில் ஒன்றும் கசப்பு தன்மை தெரியாது. அடுத்தது பாருங்க, மணத்தக்காளி கீரை. அது இயற்கையாக வளரும், விதை போட்டு வளர்றதில்ல. இயற்கையாக ஜாடியில் நீங்கள் மண் வச்சாலுமே ஏதோ ஒன்று வளர்ந்துரும். அது எப்படி வளருதுன்னே ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இது கசப்பாக இருக்கும் கொஞ்சம். ஆனால் வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்குலாம் இது வந்து ரொம்ப அருமருந்து. பருப்பு வச்சு கிடச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு காணாங்குழன்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு நாங்கள் சின்ன வயசில் மாடு வச்சிருக்கும்போது மாட்டுக்கு அறுத்து போடுவோம். ஆனால் இந்த காணாங்குழை வாழ்க யோகம், யோக வளர்த்தம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். முடிஞ்சால் இதை மாதிரி கீரைகளை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.